இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தேர்தல் பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்குரிய அருமை அண்ணன் பிஜிஆர் அவர்களே, கழக அவைத்தலைவர் அன்பண்ணன் திருப்பாற்கடல் உள்ளிட்ட இந்த இயக்கத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே
அவர்கள் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு நாள் நிகழ்விலும் தமிழ்நாட்டுடைய முதல்வராக பல்வேறு பொய்களை சொல்லி, ஐநூற்றி இருபது பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த விடியல் தருவோம் என்று இன்னும் விடியாமலே தமிழ்நாட்டை வைத்திருக்கிற ஸ்டாலினுக்கு சிம்ம சொப்பனமாக நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இங்கே அண்ணாச்சி சண்முகநாதன் அவர்கள் இந்த பூத் கமிட்டி விஷயமா இரண்டு நாள்களுக்கு முன்னால பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டங்களிலே நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை எடுத்துச் சொன்னார்கள். நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா இந்த பூத் கமிட்டியை அமைக்கிற போது நமக்கு என்ன சிரமங்கள்லாம் இருந்தது, எல்லாருக்கும் பல்வேறு சிரமங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த இதை ஒரு ஃபுல் சேஃபுக்கு ஒரு முழுமையான அமைப்பா கொண்டு வர்ற போது இதுதான் இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்த போகிற ஒரு அமைப்பு நம்முடைய இயக்கத்துக்குள்ள வந்திருக்கு. இதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற போது அன்றைய அமைச்சராக இருந்த திருநாவுக்கரசு தலைமையிலே எம்ஜிஆர் மன்றத்துக்கு ஒரு ஏஜ் குரூப் வருது அப்படிங்கும்போது எம்ஜிஆர் இளைஞரணி அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிந்தித்து ஒரு இளைஞர் பாசறையை அமைத்தார்கள். அந்த இளைஞர் பாசறை அமைத்ததற்கு பிறகு ஏறக்குறைய ஒரு ப இருபது
இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தேர்தல் பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பிற்குரிய அருமை அண்ணன் பிஜிஆர் அவர்களே, கழக அவைத்தலைவர் அன்பண்ணன் திருப்பாற்கடல் உள்ளிட்ட இந்த இயக்கத்தின் பல்வேறு பொறுப்புகளிலே
அவர்கள் இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒவ்வொரு நாள் நிகழ்விலும் தமிழ்நாட்டுடைய முதல்வராக பல்வேறு பொய்களை சொல்லி, ஐநூற்றி இருபது பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த விடியல் தருவோம் என்று இன்னும் விடியாமலே தமிழ்நாட்டை வைத்திருக்கிற ஸ்டாலினுக்கு சிம்ம சொப்பனமாக நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். இங்கே அண்ணாச்சி சண்முகநாதன் அவர்கள் இந்த பூத் கமிட்டி விஷயமா இரண்டு நாள்களுக்கு முன்னால பொதுச் செயலாளர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டங்களிலே நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை எடுத்துச் சொன்னார்கள்.
நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா இந்த பூத் கமிட்டியை அமைக்கிற போது நமக்கு என்ன சிரமங்கள்லாம் இருந்தது, எல்லாருக்கும் பல்வேறு சிரமங்கள் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த இதை ஒரு ஃபுல் சேஃபுக்கு ஒரு முழுமையான அமைப்பா கொண்டு வர்ற போது இதுதான் இன்னும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழி நடத்த போகிற ஒரு அமைப்பு நம்முடைய இயக்கத்துக்குள்ள வந்திருக்கு. இதைத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற போது அன்றைய அமைச்சராக இருந்த திருநாவுக்கரசு தலைமையிலே எம்ஜிஆர் மன்றத்துக்கு ஒரு ஏஜ் குரூப் வருது அப்படிங்கும்போது எம்ஜிஆர் இளைஞரணி அமைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிந்தித்து ஒரு இளைஞர் பாசறையை அமைத்தார்கள். அந்த இளைஞர் பாசறை அமைத்ததற்கு பிறகு ஏறக்குறைய ஒரு ப இருபது.
உட்காந்துருக்கோம் அரை மணி நேரம் உடன்குடி ஒன்றியத்தில். அவங்க வீட்டிலேருந்து ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு வந்தாங்க. அது மாதிரி புன்னக்காயில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் உட்காந்துருக்கோம். நான், சுதாகர், விஜயகுமார் எல்லாம். அவங்க எல்லாம் கடலுக்கு போயிட்டு உட்காந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்காக வாங்கியிருக்கோம். கஷ்டம் எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது. ஆனால் அதுக்கு தகுந்த பரிசு என்னென்னா, நம்ம புக்கு ரிட்டனே ஆகலை. பார்ட்டி ஆஃபீஸில் கொண்டு கொடுத்த புக்கு நம்மளுக்கு தான் ரிட்டன் ஆகலை, எல்லாரும் பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேலை பார்த்துருக்கீங்க. இப்போ சில சமயம் பார்த்தீங்கன்னா சில பேர் சிலர்லாம் அன்றைக்கி நாங்கள் போகிறோம், செல்லே எடுக்கலை. அதெல்லாம் தப்புலான பழக்கம். இன்னைக்கு முடியாது, நான் போனேன் என்னால் முடியலைன்னு சொல்லிடுங்க. நாங்கள் போய் நின்றுக்கிட்டு அங்கே போயிட்டு ஃபோன் அடிக்கிறோம், ஃபோன் எடுக்கவே மாட்டேங்காரு. எவ்வளோ வருத்தமாக இருக்குது தெரியுமா? இது இப்போ அண்ணா திமுக, இது திமுகவோ காங்கிரஸோ கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் நாளைக்கு ஒருத்தர். அதுதான் பொதுச்செயலாளர் பெருமையாக சொன்னார், அவரே காமிச்சிட்டாரு. இந்த எடப்பாடி பழனிசாமியில் ஒரு குப்புசாமி வருவான், ராமசாமி வருவான், யாருக்கும் இந்த கட்சி பயிராது, இந்த கட்சியை வச்சு தான் உங்களுக்கு, நீ கட்சிக்கு நினைச்சிடாதன்னு சொல்லி மிக எங்கெல்லாம் எந்த அளவுக்கு பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிகிட்டே இருந்தார். ஆனால் நம்ம தப்பிச்சிட்டோம். நம்ம கிட்டத்தட்ட எல்லா இதையும் நம்ம ஒட்டுன அந்த நான் அப்போவே சொன்னேன் எல்லாட்டையும், யாரும் கேட்கல என்கிட்ட. ஒரு சைடு அந்த ஒம்பது பேரை விடுங்க, மற்ற நிர்வாகிகளாக ஒரு சைடு வாங்க வாங்க. நானும் முடியல என்னால், ஓடி ஓடி நான் பாடு பண்ணுனேன், யாருமே கேட்கல. இன்னைக்கு என்னென்னா, நீங்கள் அந்த ஒம்பது பேரை வச்சு நல்லா கேட்டுக்குங்க. தயவு செய்து இன்னும் மூன்று தினங்கள் கூட உங்களுக்கு டைம். அதில் அந்த போட்டோவில் இருக்கவங்க தான் வரணும். ஒம்பது பேர்னா யார் யாராச்சும் உங்கள் மாமா மைனிலாம் நாத்தனா வச்சு எடுத்துடாதீங்க. அவர் கடலுக்கு போயிட்டாருன்னு வேற யாரையா கூப்பிட்டு வச்சு எடுத்துடக்கூடாது, கேட்டீங்களா? அந்த ஃபோட்டோவில் யார் இருக்காங்களோ ஒம்பது பேர், அந்த ஒம்பது பேர் அந்த பகுதியுள்ள வட்ட செயலர், கிளை செயலர், அந்த பகுதியுள்ள கிளை செயலர், ஒன்றிய செயலர் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, நாங்கள் மாவட்ட செயலர் இருக்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஃபோட்டோவில் இருக்க ஒம்பது பேர் கண்டிப்பாக இருக்கணும். அவங்கள உங்கள் டைமுன்னு சொல்ல, காலையில் ஆறு மணிக்கு தூங்கி எழுந்திரிச்ச உடனே எல்லாத்தையும் போய் பிடிச்சிருங்க. கிளை செயலர்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், ஒன்றிய செயலர்லாம் அப்போ தான் அவங்கள போய் நீங்கள் பிடிக்க முடியும். இல்லை வேலைக்கு போயிடுவாங்க. ஒம்பது மணிக்கு ஒரு வேலைக்கு போனால் தான் நைட்டு எட்டு மணி ஏழு சொல். இந்த பகுதி வந்து மிகவும் பின்தங்கிய பகுதி. உப்பளத்துக்கு போயிடுறாங்க, கொத்தனார் வேலைக்கு போயிடுறாங்க. ஆகையினால் நீங்கள் அதெல்லாம் பாருங்கள். எடப்பாடியார் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், இந்த எல்லாம் நினச்சிங்க, யார் ஸ்டாண்டிங்கில் நின்னியோ அடுத்த அரை மணி நேரத்தில் ஸ்டாண்டிங்கில் இருக்க மாட்டான்னு சொன்னார். அதை நம்ம ஆளுங்க சொல்ல மாட்டாங்க. என்ன அவர் சொன்ன வார்த்தை அப்படிதான். இப்போ யாராவது முருகன் வேண்டாம்னு ஸ்டாண்டிங் வச்சா அரை மணி நேரத்தில் முருகன் காலி. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. காரணம் என்னென்னா, எல்லாம் இந்த திமுகவில் பார்த்தீங்கன்னா இந்த நாய் நச்சிலாம் போட்டால இருக்கும், அவங்க பூரா நடிகன். நம்ம அப்படி கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் அப்படி தான். எம்ஜிஆர் மட்டும்தான் ஸ்டாண்டிங்கில் இருப்பார், மற்ற எல்லாம் சின்ன சின்ன இருப்பார். அது மாதிரி அம்மா காலத்தில் அதுக்கே பயந்து போய் போடுவோம். ஆனால் இப்போ எடப்பாடியார் வந்தோடனே அவர் நம்மில் ஒருவர், நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஏழை விவசாயி நம்மளை மாதிரி தான். ஏன் அவருக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க? அவரை ஸ்டாண்டிங்கில் போட்டு நம்மளாம் குறியாக போட்டால் என்ன பண்ணுவாங்க? போடலன்னு என்ன, யாரும் அடிக்க வரா ஊர்லேருந்து சொல்லுவாங்க. நம்மளாம் எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதா? அதனால் வந்து இனிமேல் வந்து யார் போஸ்ட் அடித்தாலும் அம்மா தலைவர் எம்ஜிஆர், எம்ஜிஆர் கம்பல்சரியாக அம்மா அளவுக்கு போடுங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இன்றைக்குமே எல்லா கிராமத்தில் போனால் எம்ஜிஆர் கட்சியான்னு தான் கேட்காங்க. கேட்குற கொஸ்டின் எதுவும் கேட்க மாட்டேங்க. எம்ஜிஆர் கட்சியா ரெட்டலையா தான் கேட்காங்க, இது வேற யார் கட்சியும் கேட்கல. அதனால எம்ஜிஆரையும் அம்மாவையும் முன்னிலைப்படுத்தி எடப்பாடியில் ஸ்டாண்டிங் போட்டு அப்புறம் நீங்கள் அண்ணாச்சி போட்டு அப்படி ஒவ்வொருத்தரையும் படிப்படியாக ஒன்றிய செயலர்கள்லாம் போட்டுட்டு போங்க. அதை விட்டுட்டு யாராவது ஸ்டாண்டிங்கில் போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு